அன்புக்குரிய நண்பர்களே, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த கோமகன் என்கிற தலைப்பில் திரு MK Stalin அவர்களை பற்றி, அவர் எப்படி ஒரு கடைந்தெடுத்த பொய்யன், உண்மையை என்றும் மதிக்காத ஒரு துர்க்குணம் உள்ள மனிதர், எப்படிப்பட்ட முதலமைச்சர் நமக்கு வாய்த்திருக்கிறார், கொஞ்சம் கூட வாய்மையை தலைவிறங்கி ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதர் நமக்கு முதலமைச்சராக வாய்த்திருக்கிறார். நான் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். தலைப்பு இதுதான், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த கோமகனே என்கிற தலைப்பில் MK Stalin அவர்களை பற்றி என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். கொஞ்சம் முன்னால் போக வேண்டியிருக்கிறது. இவருடைய தந்தையார் திருமதி கனிமொழியினுடைய தகப்பனார் திரு எம் கருணாநிதி அவர்கள் ஒரு 54-55 ஆண்டு காலம் முன்னால் ஒரு வழக்கு போட்டார். இதே மாதிரி ஒரு வழக்கு, அதில் அவர் யார் மீது வழக்கு போட்டாரோ அவர்களுக்கு தண்டனை கூட கிடைத்தது. சிரிப்பீர்கள். அது திரு கருணாநிதி அவர்கள் ஒரு கோஷம் போல் ஒன்று கண்டுபிடித்திருந்தார், ஒரு சுவையான கோஷம். கனிமொழியின் தாயார், இவர் என் மனைவி தயாளு அம்மாள், அவர் என் துணைவி, இப்படி போன்ற சுத்த தமிழ் வார்த்தைகளையெல்லாம் கண்டுபிடித்து அதை மக்கள் மத்தியிலே உலாவர விட்டவர். ஒரு பழைய காங்கிரஸ் ஆதரவான பத்திரிகை, அதன் பெயர் ஜவஹரிசம் என்று பெயர். மிகுந்த வண்ணாரப்பேட்டையிலிருந்த காமராஜர்களுக்கு தூரத்து உறவினரான ஒரு நபர், எனக்கு தெரியும், இப்போது மாண்டு போய்விட்டார், அவர் எனக்கு தெரியும். நல்ல பழைய காங்கிரஸ் பேச்சாளர். அவர் ஜவஹரிசம் என்கிற பெயரில் ஒரு பத்திரிகை நடத்தி வந்தார். ஒரு 2000 3000 காப்பிகள் கூட ஓடி இருக்காது. பெரிய பத்திரிகை என்று என்னால் சொல்ல இயலவில்லை. ஒரு 10,000 காப்பி ஓடி இருக்கலாம் அதிகபட்சமாக. அதில் ஒரு துண்டு செய்தி, அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, இந்த மருத்துவமனையில் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அதாவது அப்போது பிறந்திருந்த அந்த பெண் குழந்தைக்கு இப்போதைய பெயர் கனிமொழி.
துடித்து எழுந்தார் கருணாநிதி என்கிற கலைஞர், அன்றைய முதலமைச்சர். எனக்கா, குழந்தையா, நானா பெற்றேனா என்று இதேபோல் ஒரு வக்கீல் நோட்டீஸ், மகனைப் போலவே திரு ஸ்டாலினை போலவே ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட்டு அவர் மீது வழக்கு போட்டு அந்த பத்திரிகை ஆசிரியரை தண்டிக்க வைத்தார். அந்த ஜவஹரிசம் பத்திரிகை நடத்தியவராலே நிரூபிக்க முடியவில்லை. முதலமைச்சரை எதிர்த்து ஒரு சாட்சியங்கள் ஒரு சாதாரண நீதிமன்றத்திலே கொண்டு வருவது என்பது இமயமலையை கடித்து விழுங்குவது போல. அவர் தோற்று போனார், அவர் தண்டிக்கப்பட்டார். தெரிந்தவர்கள், விஷயம் அறிந்தவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்தான் மாண்டு விட்டார். உண்மை என்ன? பிற்ப காலத்திலே அவரே கனிமொழியை உச்சி முகந்து என்னுடைய மகள் என்று சொல்ல, திரு ஸ்டாலின் என் தங்கை என்று சொல்லி அணைத்து கொள்ள, அவர்கள் குடும்ப விவகாரம் நமக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு பொய் செய்தியை வெளியிட்டீர்கள் என்று ஒருவரை தண்டித்தது, வழக்கு போட்டு தண்டித்தது திரு ஸ்டாலினுடைய தகப்பனார் திரு கருணாநிதி அவர்கள். அவர் முதலமைச்சராக இருந்தார். திரும்பவும் இப்போது சரித்திரம் திரும்பியிருக்கிறது மகன் மூலமாக. அதனால்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொய்யன், நம்ப முடியாத பொய்யன், நம்பக்கூடாத பொய்யன் என்று நான் சொல்லுகிறேன். நான் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறேன். 8 மே 2019 ஆனந்த விகடன் பத்திரிகையினுடைய துணை இதழான ஜூனியர் விகடன் ஒரு செய்தியை வெளியிட்டது. கொஞ்சம் இப்போது 2024க்கு வந்துவிட்டு நான் பின்னால் போகிறேன். அப்போதுதான் அது உங்களுக்கு சரியாக புரியும். மோடி அவர்கள் இந்த தேர்தல் பத்திரம் என்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடித்து 6564 ரூபாய் பெற்றுக்கொண்டார். தகவல் உண்மை. மோடி உத்தமனில்லை என்பதை காண்பிக்கிற உத்தமமான சாட்சியம், நான் மறுக்கவில்லை. அவர் மீது அவர் கையும் களவுமாக திரு மோடி அவர்கள் மாட்டிக்கொண்ட ஒரே விஷயம் இதுதான். இதில் உச்சநீதிமன்றத்தின் மீது எனக்கு சற்று வருத்தம் உண்டு. இது போன்ற வழக்குகளை 5 வருடம், 7 வருடம், 8 வருடம் வைத்திருக்கக்கூடாது. கொஞ்சமாவது உச்சநீதிமன்றத்துக்கு ஒவ்வொரு நீதிபதிக்கும் ஒரு 20 லட்சம் ரூபாய் மாதம் செலவு செய்கிறோம். மக்கள் மீது, இந்தியன் எக்கானமி மீது அக்கறை இருக்குமானால், ஒருவேளை நான் தண்டிக்கப்பட்டால் அதை பற்றி வருத்தப்பட நான் தயாராக இல்லை. யாராவது உண்மையை எங்கேயாவது பேச வேண்டும். நீதித்துறை ஒன்றும் உத்தமர்களுடைய வீடு அல்ல. அயோக்கியர்கள் இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் இது போன்ற நாட்டின் பாதுகாப்புக்கு, இந்திய நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கிற விஷயங்களுக்கு ஒரு 3 மாதத்தில் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்கிற ஒரு நடைமுறையை உச்சநீதிமன்றம் புகுத்துமானால், பின்பற்றுமானால், அது உச்சநீதிமன்றம் இந்தியாவுக்கு செய்கிற பெரிய நன்மையாக இருக்கும். மெதுவாக அதை விட்டுவிட்டு, ஏனென்றால் நீதிபதிகள் வழக்கை தள்ளி போட முடியாது. இல்லை, இந்த வழக்கு 3 மாதத்துக்குள் விசாரிக்க வேண்டிய வழக்கு, ABCD இது C category, விசாரிக்க வேண்டும். அதை செய்ய திராணி இல்லாமல், தைரியம் இல்லாமல் 5 வருடம் 7 வருடம் காக்க வைத்துவிட்டு எல்லாம் கைமீறி போன பிறகு தீர்ப்பு கொடுப்பதென்பது இந்திய நீதித்துறை அழுகாணி ஆட்டம் ஆடுகிறது, தோற்று போய்விட்டது என்பதை காண்பிக்கிறது. மன்னியுங்கள், விளைவுகளை பற்றி நான் எப்போதும் வருத்தப்படுகிறவன் அல்ல, பயப்படுகிறவனும் அல்ல. இது எனக்கு இறைவன் கொடுத்த வரமாக நான் கருதுகிறேன். இப்படி இவ்வளவு நாட்கள் வைத்திருந்து தவறு சரி என்பதை உடன் ஒரு 3 மாதங்கள் இது போன்ற வழக்குகளை உடனே தீர்ப்பு சொல்ல வேண்டும். அதுதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், மாண்புமிகு நீதியரசர்கள், பேரரசர்கள், சக்கரவர்த்திகள், நீதி சக்கரவர்த்திகள் உண்மையிலேயே நீதி செய்ய விரும்புகிறார்கள் என்பதை எடுத்து காட்டும். இந்த 69% சரியா தவறா தமிழ்நாட்டிலிருந்து போன வழக்கு எத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் வாங்குகிற சம்பளம் நீதிபதிகளே உங்கள் உடம்பில் ஒட்டுமா? உங்களுக்கு கொடுக்கப்படுகிற வசதிகள், சலுகைகள் நியாயமா? உங்கள் மனசாட்சிக்கு விட்டுவிடுகிறேன். இந்த வழக்கையும் அப்படித்தான், பாண்டு வழக்கையும் வைத்திருந்தார்கள். தேர்தல் பத்திரங்கள் தீர்ப்பு சொல்லிவிட்டார்கள். இதில் அதிகமாக பாதித்தது யார் என்றால் மோடி அல்ல. மிக மிக 2 விஷயம் நடந்திருக்கிறது. மோடி கையுங்களவுமாக மாட்டிக்கொண்ட அயோக்கியன். சரி, அதைவிட அதிகமாக யாராவது பாதித்திருக்கிறார்களா? இருக்கிறார்கள். ஸ்டாலின். யாரையாவது இது உத்தமன் என்று இந்த தீர்ப்பு காட்டி கொடுத்திருக்கிறதா? அடையாளம் காட்டி கொடுத்திருக்கிறதா? பொன்னாடை போட்டிருக்கிறதா? ஆமாம். இந்த பாண்டு காலத்தில் திமுக எத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்ததோ தமிழ்நாட்டில், அதே காலம் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியும் ஆட்சியில் இருந்தார். 6 கோடி ரூபாய் தான் பெற்றிருக்கிறார். அவன் அல்லவா உத்தமன்?
அவர் ஏதாவது குற்றம் செய்திருந்தால் கூண்டில் ஏற்றுங்கள், தண்டியுங்கள், சிறை கடுப்புங்கள், தடுக்கவில்லை. இந்த விஷயத்தில் நான் தலைவணங்கி பாராட்டுகிற உத்தமன் அல்லவா எடப்பாடி பழனிசாமி. 6 கோடி 6564 கோடி எங்கே, இது எங்கே போகட்டும். இதில் இதையும் மோடிக்கும் கீழாக ஒருவர் மாட்டிக்கொண்டு அசிங்கப்பட்டது யாராவது உண்டென்றால் அன்புக்குரிய திரு ஸ்டாலின். 8 மே 2019 ஆனந்த விகடன் பத்திரிகையின் துணை பத்திரிகையான ஜூனியர் விகடன் மார்ட்டினிடம் திமுக ஒரு 400-500 கோடி ரூபாய் தேர்தல் நிதி பெற்றுக்கொண்டு விட்டது என்று அவர் படத்தையும் அவர் குடும்ப உறுப்பினர்கள் படத்தையும் ஜூனியர் விகடன் பத்திரிகையில் வெளியிட்டிருந்தது. 8 மே 2019. இதழ் கிடைக்குமானால் யார் வேண்டுமானாலும் பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். வேண்டாம், நான் வேறு ஒரு சாட்சியம் உங்களுக்கு யாரும் மறுக்க இயலாத சாட்சியம், இன்னும் 100 ஆண்டு காலம் யாராலும் அழிக்க முடியாத சாட்சியத்தை உங்களுக்கு நான் இப்போது தருகிறேன், இதில் பதிவு செய்கிறேன். கொதித்தெழுந்த அன்றைய எதிர்கட்சியாக இருந்தபோதே ஸ்டாலின் 400-500 கோடி ரூபாய் மார்ட்டினிடம் பெற்றுவிட்டார். அவருடைய பால் கறக்கிற திறமையை புரிந்து கொள்ளுங்கள். நோட்டீஸ் அனுப்பித்தார் திரு வில்சன் அவர்களுடைய ஆபீஸ் மூலமாக. நானா பெற்றேனா? யாரது மார்ட்டின்? ஒரு ரூபாய் நான் வாங்கியிருப்பேனா? தேர்தல் நிதியா? யார் சொன்னது? பத்திரமா? என்ன என்று மிரட்டும் தொனியில் மன்னிப்பு கேளுங்கள் என்றால் அந்த பத்திரிகை இன்னொரு கட்டுரை வெளியிட்டது. ஜூனியர் விகடன் கிடையாது, நீ பெற்றாய், எங்களுக்கு தெரியும். அப்படியா? நான் நோட்டீஸ் அனுப்பித்த பிறகும் வக்கீல் மூலமாக என்ன திமிர் உங்களுக்கு என்று நான் 100 கோடி ரூபாய் என்னையும் என் குடும்ப உறுப்பினர்களையும் நீங்கள் அவமானப்படுத்தி விட்டீர்கள், எங்கள் படங்களையெல்லாம் வெளியிட்டிருக்கிறீர்கள் பத்திரிகையிலே. நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பித்த பிறகு கூட நீங்கள் மன்னிப்பு கேட்க தயாராக இல்லை, வருத்தப்படவில்லை. எனவே 100 கோடி ரூபாய் நீங்கள் தர வேண்டும். இருந்தாலும் கூட நான் மிக பெருந்தன்மையோடு 1 கோடியே 1 லட்சம் ரூபாய்க்கு உங்கள் மீது வழக்கு போடுகிறேன் என்று அதற்கு பல லட்சம் ரூபாய் கோர்ட்டு ஃபீஸ் கட்டி திரு ஸ்டாலின், அண்ணா திமுக அல்ல, திரு ஸ்டாலின் வழக்கு போட்டார். CS 371 of 2019. நண்பர்களே, நான் உங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ரெக்கார்டை காண்பிக்கிறேன். யாரும் அந்த ரெக்கார்டை அழைக்க முடியாது. இன்றும் அது இருக்கிறது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இப்போது கூட ஸ்டாலின் வெட்கப்பட்டு அதை திரும்ப பெற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்க தயாராக இல்லை.
யார் வேண்டுமானாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய, நீங்கள் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டில் போய் இதை பார்க்கலாம். அந்த வழக்கு ஜூனியர் விகடன் மீது இவர் போட்ட 1 கோடி 1 ரூபாயோ 1 கோடி 100 ரூபாயோ மான நஷ்ட வழக்கு இன்றைக்கும் இருக்கிறது. திரு இதுக்கு வெட்கப்பட வேண்டியவர், பொய் சொல்லி கையுங்களமாக மாட்டிக்கொண்டவர். மோடியை விட மோடி பொய் சொல்லவில்லை, ஒரு தவறான பேக்டோர் மெத்தடை கண்டுபிடித்தார். அவர் உத்தமர் அல்ல. ஆனால் பொய் சொல்லி வழக்கும் போட்டு கையுங்களவுமாக மாட்டிக்கொண்ட ஒரு பொய்யாளன் திரு ஸ்டாலின். இது இன்றைக்கும் அந்த வழக்கு இருக்கிறது. நான் உங்களுக்கு அதனுடைய எவிடன்ஸை கொடுக்கிறேன், டாக்குமெண்ட், ஹைகோர்ட் டாக்குமெண்ட். இதற்கு பிறகும் என்னுடைய ஒரு கலீகை அட்வொகேட்டை இதை வெரிஃபை பண்ணி சொல்லுங்கள், பொய்யாக இருந்து விடக்கூடாது. நான் ஒரு முதலமைச்சரை பொய்யர் என்று சொல்லுகிற போது மக்கள் பொய்யர் என்று என்னை காரி துப்பக்கூடாது என்று சொன்னேன். அவரும் நேரே போய் பார்த்துவிட்டு உண்மைதான். நண்பர்களே, அதை உங்கள் முன்னால் இப்போது காண்பிக்கிறேன். தயவு செய்து படித்து பாருங்கள். CS 371 of 2019. எந்த கட்சியாக இருந்தாலும் அல்லது யாராக இருந்தாலும் சென்னையில் இருக்கிற ஒரு வழக்கறிஞரை வைத்து பார்த்தால் ஸ்டாலின் போட்டிருக்கிற தாவா என்ன போட்டிருக்கிறார் என்று கூட எடுத்து கொடுத்து விட முடியும். எடுக்கலாம், சட்டம் அதை அனுமதிக்கிறது. இது ஒரு சப்ரிஜிஸ்டர் ஆப்பில் மனு, ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை பெறுவதைப் போலத்தான் இதுவும். நெட்டில் எடுத்து விடலாம், ஆன்லைனில் எடுத்து விடலாம். பாருங்கள், எவ்வளவு பெரிய அயோக்கிய பெருமகனார். காசை வாங்கி கொண்டு கையும் களவுமாக மாட்டி ஒரு பத்திரிகை வெளியிடுகிற போது பத்திரிகையின் மீது அவிழ்த்து விடப்பட்ட அடக்குமுறை அல்லவா? அவர் இப்போது சொல்லுகிறார், TR Balu சொல்லுகிறார், அந்த கட்சியின் பொருளாளர், இப்படி தேர்தல் பத்திரம் என்கிற திருட்டு நடைமுறையை கொண்டு வந்ததற்காக ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பதவி விலக வேண்டும், மோடி பதவி விலக வேண்டும் என்று. திரு ஸ்டாலின் அவர்களே, அவர் பதவி விலக வேண்டுமா எனக்கு தெரியாது. நீங்கள் கையும் களவுமாக பிடிபட்டு விட்டிருக்கிறீர்கள். நீங்கள் கையெழுத்து போட்ட உங்கள் தாவா இன்றைக்கும் உயர்நீதிமன்றத்தில் உங்கள் கையெழுத்தோடு நீங்கள் சொன்ன அத்தனை பொய்க்கும் அடையாளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் 1% உங்களுக்கு உண்மையின் மீது மரியாதை இருக்குமானால், சத்தியத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானால், முதலில் நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள். நன்றி. இப்போது நான் காண்பிக்கிற பதிவுகளை பாருங்கள்.